இல்லை, அப்படி ஒரு பழக்கங்கள்லாம் பொதுவாகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அது எப்போதுமே வச்சுக்கிறது கிடையாது. அது வந்து திமுக தான் அந்த ரொக்கம், கேஷு, தங்கம் இந்த மாதிரி பொருட்கள்லாம் அவங்க தான் வந்து நடைமுறையில் வச்சுருப்பாங்க. மாட்டினதெல்லாம் பார்த்தா அவங்களது தான் இருக்கும், எங்களது எதுவும் கிடையாது.
சார் சார் குக்கர் சார் குக்கர் சின்னத்தை எந்த சுயேட்சைகளுக்கும் ஒதுக்கக்கூடாதுன்னு டிடிவி தினகரன் சார்பில் மனு அளிக்கப்பட்டிருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க சார்? குக்கர் சின்னத்தை யாருக்கும் கொடுக்கக்கூடாது, எந்த சுயேட்சைக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு மனுவை டிடிவி தினகரன் சார்பில் கொடுத்திருக்காங்க தேர்தல் ஆணையத்தில். அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அந்த குக்கர் வந்து வெடிச்சு போச்சு இப்போது, அது நோ யூஸ். அது இப்போ அதை பற்றி பேசி வேஸ்ட் பண்ணாதீங்க டைமை. இப்போ வந்து அந்த இப்போ இப்போ வந்து அவருக்கு ஒதுக்குன சின்னமோ அவர் என்ன நினச்சிட்டு இருக்காரு, டோக்கன் சிஸ்டம் வந்து எப்படி ஆர்கே நகரில் திருமங்கலம் ஃபார்முலா வெற்றி பெற்றதோ அதே போல் ஆர்கே நகரில் ஒரு ஃபார்முலா வச்சாங்க. அந்த இருபது rupees formula, twenty rupees formula, அது வந்து அந்த தொகுதியில் தற்காலிகமாக ஈடுபட்டது. அதனால் இந்த பெட்டியை வச்சு ஏதாவது ஒரு ஃபார்முலா ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. அது நிச்சயமாக வந்து அது சவ பெட்டியாக தான் இருக்கும். அது
சார் சார் திருமங்கல ஃபார்முலாவையும் ஆர்கே நகர் டோக்கன் ஃபார்முலாவையும் முறியடிக்க நீங்க என்ன ஃபார்முலாவை யூஸ் பண்ண போறீங்க சார்?
எங்ககிட்ட ஒரே ஃபார்முலா தான் இருக்குது. மக்களை சந்திக்கிற ஃபார்முலா, மக்களுக்கு நல்லது செய்கிற ஃபார்முலா, மக்கள் எங்களோட இருக்கிற ஃபார்முலா, இது மூணு தான் எங்களோட ஒர்க் அவுட் ஆகிட்டு ரெட்டையில் வெற்றி பெறுகின்ற ஒரு மிகப்பெரிய ஃபார்முலா அது வந்து எங்களுக்கு கை கொடுக்கும். அதனால் பீப்புள் வித் அஸ், எங்களுக்கு வந்து பொதுவாக வந்து மக்களோடு நாங்கள் மக்களோடு எங்களுக்கு இருக்கிற வரையில் எங்களுக்கு எந்த ஃபார்முலா பற்றி கவலை இல்லை. இந்த தொகுதியை பொறுத்தவரையில் அதே போல் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ரெட்டையிலையும் கூட்டணி கட்சி சின்னம். அதே போன்று இந்த திருவொற்றியூர் தொகுதியை பொறுத்தவரையில் வெற்றி முரசு கொட்டு கொட்டுன்னு இவர் கொட்ட போகிறார் இவர், அதை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க.
சார் மறைந்த சார் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களோட பாணியில பிரேமலதா அவர்கள் தற்போது பிரச்சாரம் செய்து வராங்க. அஹ் ஜெயலலிதா அவர்களுக்கு பிரேமலதா அவர்கள் வந்து மாற்றா இருப்பாருன்னு நீங்க கருதுறீங்க?
இல்லை இல்லை, அது நீங்கள் திருச்சி கூறுறீங்க. அந்த மாதிரியெல்லாம் வந்து அவங்களே அதை வந்து அதை அந்த கருத்து சொல்ல மாட்டாங்க. எப்படியாவது எங்களுக்குள்ளே சண்டையை மூட்டி விடலான்னு பார்க்குறீங்க. அதுக்கு இடமே நாங்கள் கொடுக்க மாட்டோம். ஏற்கனவே வந்து அவங்க உணர்ந்துட்டாங்க. அவங்களே வந்து ஒரு தெளிவாக சொல்லியிருக்காங்க. சட்டமன்றத்திலே வந்து நல்லா போயிட்டு இருந்தது. ஆனால் அவர் வந்து தேமுதிக தலைவரை வந்து ஒரு அபெட்மெண்ட், அதாவது ஒரு தூண்டுற அளவுக்கு வந்து சில விஷயங்கள் வந்து எங்கள் கட்சியிலே, அதாவது சொன்னோன்னா இன்றைக்கி வந்து அந்த தேமுதிகவில் அன்றைக்கி ஸ்லீப்பர் செல் இருந்திருக்காங்க. அந்த ஸ்லீப்பர் செல்லுங்க அவங்களோட போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அவங்களோட ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு அது அது தேமுதிக தலைவர் ப்ரோவோக்கேட் அவர்களுக்கு சூழ்நிலையை போச்சு. ஸ்லீ அதாவது அன்னைக்கு வந்து இவங்க தேமுதிக பொருளாளர் வந்து திருமதி பிரேமலதா அவர்களும் அவங்க வந்து ஒரு கருத்து சொன்னாங்க, எங்களுக்கும் ஏடிஎம்கேக்கும் எந்த பிரச்சனை இல்லை. ஆனால் அன்னைக்கு எங்கள் தலைவர், அதாவது அதாவது தேமுதிக தலைவர் அவங்க சொன்னது அன்னைக்கு ப்ரோவோக்கு, அதாவது ஒரு கோபம் வந்ததே காரணம் எப்படியாவது எங்கள் கூட்டணியை வந்து பிரிக்கணுன்ற அந்த சூழ்ச்சி அன்னைக்கு அரங்கேற்றப்பட்டது. அதுக்கு வந்து தேமுதிகல அன்னைக்கு ஸ்லீப்பர் செல்ஸில் இருந்தாங்க. அந்த ஸ்லீப்பர் செல்லாம் இப்போ டிஎம்கேல இருக்கிறதெல்லாம் நிச்சயமாக தெரியும் உங்களுக்கு. அது வெளியே வந்துடுச்சு. ஓகே, அது ஏ ஏற்கனவே வந்து ஏற்கனவே வந்து தேமு தேமுதிக பொருளாளர் வந்து திருமதி பிள்ளை பிரேமலதா அவர்களை பொறுத்தவரையில் அவங்க வந்து அம்மா ஒருத்தர் தான், புரட்சி தலைவர்ன்றது ஒருத்தர் தான் என்பது தெளிவாக சொல்லியிருக்காங்க. எனவே எந்த வகையிலும் நீங்கள் எங்களை சிண்டு முட்டாலும் சரி, எங்கள் உறவை வந்து எங்கள் உறவை வந்து பிரிக்க முடியாது. ஓகே, இது அவருடைய தலைவருக்கு அவங்க அப்பாவை மறந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அவருக்கு தலைவர் இல்லை கட்சியில். இப்போ அவர் என்ன பண்ணார், எங்கள் அம்மா பேரை சொன்னால் தான் ஓட்டு கிடைக்குன்னு பார்க்குறாரு. அது எங்கள் ஆளுங்க ஏமாற மாட்டாங்க. அதனால் எங்கள் ஆளை பொறுத்தவரை தெளிவாக இருக்காங்க, தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரை தெளிவாக இருக்காங்க. ரெட்டையில் கூட்டணி சின்னம், இந்த தொகுதியில் முரசு சின்னம், இதான் ஜெயிக்கும். ஓகே.